தமிழகத்தை ஆளும் திமுக அரசுடன் கைகோர்க்கும் எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அந்த கட்சி உருப்பட்டதாக சரித்திரம் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அது தமிழகத்தில் இருந்தாலும் சரி, மற்ற மாநிலங்களில் ஆட்சி செய்து வரும் கூட்டணி கட்சியாக இருந்தாலும் சரி, எப்போதும் சறுக்கல்தான். திமுகவின் தாரக மந்திரமான எங்கும் ஊழல் எதிலும் ஊழல், அது அந்த கட்சிக்குத்தான் பொருந்த வேண்டுமா என்ன, அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் பொருத்தமாக இருக்கும். தமிழகத்தில் திமுகவின் ஜால்ரா கட்சியாக விளங்கி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொல் thirumavalavan ஏதாவது ஒரு சர்ச்சையில் சிக்கி அதற்கு விளக்கம் கொடுத்து நாடகம் நடத்தி நாங்கள் திமுகவில் தான் இருக்கிறோம் என உதட்டளவுக்கு சொல்லிவிட்டு சரியான சர்ச்சை பேர் வழியாக இருந்து வரும் விசிகாவை போன்று காங்கிரசும் அப்படித்தான். இப்படி இருக்கையில் கர்நாடகத்தை ஆளும் காங்கிரஸ் அரசின் முதலமைச்சர் சித்தராமையாவுக்குத்தான் தற்போது கடும் நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. முடா வழக்கில் கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையாவின் நூறு கோடி ரூபாய் சொத்துக்கள் அமலாக்கத்துறையால் முடக்கப்பட்டிருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு முதலமைச்சராக sidtharamaiya இருந்தபோது மைசூர் நகர மேம்பாட்டுக் கழகத்தில் முறைகேடு நடைபெற்றது. அதாவது மைசூர் நகர்ப்புற மேம்பாட்டு ஆணையத்தின் கீழ் நிலம் ஒதுக்கியதில் முறைகேடு நடந்துள்ளதாக புகார் எழுந்தது. கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையாவின் மனைவி பார்வதிக்கு சொந்தமான மூன்று புள்ளி ஒன்பது ஏக்கர் நிலத்தை மைசூரு நகர்ப்புற மேம்பாட்டுக் கழகம் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் கையகப்படுத்தியது. இந்த புகாரை மறுத்த sidtharamaiya தன்னுடைய மனைவிக்கு சொந்தமான நிலத்தை சட்டவிரோதமாக கையகப்படுத்தியதற்கு இழப்பீடாகத்தான் வீட்டு மனைகள் வழங்கப்பட்டதாக அவர் விளக்கம் அளித்தார். ஆக மொத்தத்தில் நிலத்தை அபகரித்தது உண்மை என்றுதான் சொல்ல வேண்டும். இதனையடுத்து நில ஒதுக்கீடு புகார் தொடர்பாக முதல்வர் sidtharamaiya மீது வழக்கு பதிவு செய்யலாம் என ஒப்புதல் அளிக்கப்பட்டது. பின்னர் அவர் மீது வழக்கு பதிவு செய்ய அனுமதியும் வழங்கப்பட்டது. பின்னர் இது தொடர்பாக அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வரும் நிலையில் கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையாவின் மனைவி பார்வதி, மாநில நகர்ப்புற மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சுரேஷ் ஆகியோருக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பி வழக்கு விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. இது தொடர்பாக அமலாக்கத்துறை வெளியிட்டிருக்கும் அதிகாரப்பூர்வ செய்தியில் முடா வழக்கில் கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையாவுக்கு தொடர்புடைய நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான தொண்ணூத்தி இரண்டு அசையா சொத்துக்கள் முடக்கியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பி எம் எல் ஏ சட்டம் இரண்டாயிரத்தி இரண்டின் கீழ் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் இதுவரை முடா வழக்கில் தொடர்புடைய நானூறு கோடி ரூபாய் சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்படியே போனால் தமிழகத்தில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் நிச்சயம் திமுக அரசு மண்ணை கவ்வும் என விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வரும் நிலையில் அதன் கூட்டணி கட்சியான காங்கிரஸ் கட்சி கர்நாடகத்தில் அடுத்து வரும் சட்டமன்ற தேர்தலில் நிச்சயம் வீட்டுக்கு போவது உறுதி என அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.